வியாபாரம், வெறும் புகழ் அப்படிங்கிறத தாண்டி அது இந்த சமூகத்துக்கு வேற ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறத நன்கு அறிந்த மாபெரும் இயக்குனர் பாரதிராஜா அவர்கள். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அவருடைய படங்களும் சரி, வெறும் சினிமா படம் அப்படிங்கிற ஒரு வட்டத்துல சுருக்க முடியாது. அதே மாதிரி திரு பாரதிராஜா அவர்களை சினிமா இயக்குனர் அப்படின்னு அந்த வார்த்தையிலேயே மட்டுமே சுருக்க முடியாது. அவருடைய படைப்புகள், அவருடைய படங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. என்ன அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஒரு வரலாற்றை படிக்கிறோம். ராஜராஜ சோழன் வந்து தஞ்சாவூர் கோயிலை கட்டினாரு, இந்த மன்னர் மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டினாரு, அந்த அரசர் ஒரு தாஜ்மஹாலை கட்டினாரு அப்படின்னு சொல்லி படிக்கிறோம் இல்லையா? இதுக்கு எல்லாமே வரலாற்று சான்றுகளாக இருக்கிறது கல்வெட்டுகள். கல்வெட்டுகள் போன்ற பதிவுகள் மூலம்தான் இதெல்லாம் நம்ம அறிய முடிகிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு 1000, 2000, 5000, 10,000 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உலகத்தில் என்ன மாற்றம் வேண்டுமானாலும் வரலாம், என்ன அழிவு வேண்டாலும் வரலாம், இயற்கை சீற்றம் என்ன வேணாலும் செய்யலாம். அப்படி இந்த தமிழர்களுடைய அடையாளம் அழியப்பட்டு ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தமிழர்கள் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு எவ்வாறு வாழ்ந்தார்கள், அவருடைய வாழ்க்கை முறை, கலாச்சாரம், பண்பாடு எவ்வாறு இருந்தது என்று தேட வேண்டுமானால் பாரதிராஜா ஐயாவுடைய படங்களை பார்த்தாலே போதும். அதுதான் தமிழருடைய கல்வெட்டு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, வெறும் படமாக, வெறும் வியாபாரமாக மட்டும் அவர் படம் எடுக்கல. அவருடைய படங்கள் எல்லாமே ஒரு இனத்தின் அடையாளம். சாதாரணமாக கடந்து போக முடியாது. அந்த மனிதனுடைய உணர்வுகள், அவங்க உடுத்துற உடையிலிருந்து, பேசுற அந்த மொழி ஸ்டைல்ல இருந்து, அவருடைய அந்த தலைமுடியிலிருந்து, நடை, உடை, பாவனை, பயன்படுத்துகிற பொருட்கள், இப்படி அதாவது வீடாக இருக்கட்டும், இல்லை வயல்காடாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த அப்படியே பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான் பாரதிராஜா அவர்கள். அப்போ ஒரு வாழ்வியலை, ஒரு சமூகத்தின் வாழ்வியலை, ஒரு இனத்தின் வாழ்வியலை கொஞ்சம் கூட மாறாமல் உண்மையாக பதிவு செய்த மாபெரும் இயக்குனர் பாரதிராஜா ஐயா அவர்கள். இயக்குனர் என்பது, மாபெரும் இயக்குனர் என்பது பெருமைக்குரிய விஷயம்தான். அதை தாண்டி ஒரு பெருமைக்குரிய விஷயம், அவர் மாபெரும் வரலாற்று ஆசிரியர். 10,000 ஆண்டுகளுக்கு பிறகு பாரதிராஜா அவர்கள் வரலாற்று ஆசிரியராக பார்க்கப்படுவார். அதுதான் உண்மை. அது அப்படிப்பட்ட ஒரு இனத்தின் அடையாளத்தை சினிமாவில் நன்கு பயன்படுத்தி பதிவு செய்து விட்டார். இப்போ ராஜராஜ சோழன் காலத்துல வந்து சினிமா இல்லை, இருந்திருந்தா அதை எப்படி கட்டினாங்க, யாரு கட்டினாலும் படமாவே எடுத்து ஒரு ஆவணமாக பதிவு பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த தொழில்நுட்பம் இல்லை. ஆனால் இந்த சினிமாவை நன்கு பயன்படுத்தி ஒரு இனத்தோட வரலாறு, ஒரு இனத்தோட அந்த வாழ்வியலை வருங்கால சந்ததியருக்கு அழகா பதிவு பண்ணிட்டாரு பாரதிராஜா ஐயா. அவருடைய படங்களை பார்க்கலாம். இப்போ 16 வயதில் அதான் முதல் படம். அந்த அது எதுக்குன்னா ஒரு இனம் தமிழர் வச்சு தான் அவர் இனம் தமிழரை பற்றி பேசுறது தான். தமிழருடைய அந்த கலாச்சார மரபு எதையுமே எதாவது ஒரு படத்துல முக்கியத்துவம் கொடுத்தே கொண்டு இருப்பார். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு சந்தைக்கு போற ஒரு கேரக்டர். சந்தை என்பது அது ஒரு வணிகம். அது தமிழர்களிடையே வார வாரம் மொத்த பண்டங்களை வாங்கி கொண்டு வீட்டுக்கு வருவது அது ஒரு பழக்க முறை இன்னமும் இருக்குது அந்த சந்தை முறைங்கிறது. அதை திரைப்படத்துல வச்சிருப்பார். அதே நேரம் ஒரு கிராமத்து பெண் படித்தவர்கள் மேல் ஆசைப்படுவது இயல்பு. ஒரு பேண்ட் சூட்டு போட்டு வந்துட்டான்னா அந்த கிராமத்து பெண்ணு அவங்கள ஆச்சரியமா பார்ப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஆசை காதெல்லாம் வரும். அதை தெளிவாக சொல்லியிருப்பார் ஒரு டாக்டர் அந்த ஒரு கிராமத்து பெண். அதே நேரம் அந்த கிராமத்து பெண்கள் எவ்வளவு ஒழுக்கமானவங்க அப்படிங்கிறதையும் காட்டியிருப்பார். இந்த டாக்டர் படித்திருந்தாலும் எவ்வளவு மோசமானவங்க இருக்கிறாங்கிறத 16 வயதுல படத்துலேயே அப்பவே காட்டியிருப்பார். இப்போதான் நம்ம நிறைய பார்க்குறோம், இன்ஜினியர் படிச்சுட்டு ஏமாத்துறான், டாக்டர் படிச்சுட்டு ஏமாத்துறான், அப்படி இப்படிலாம் தகவல்கள் வருது. படித்தவர்கள்லாம் அதிகமாக ஏமாத்துறாங்க. இதை 16 வயதுல படத்திலேயே பதிவு பண்ணிட்டார். ஒரு மருத்துவர் கிராமத்துக்கு வராரு. அந்த கிராமத்து பெண்ணு இளம் பெண்ணு அழகா இருக்கா, அதை அனுபவிக்கணும்னு சொல்லி காதல் வலை வீசுறாரு. இவரும் இந்த பொண்ணுக்கு என்னன்னா, சரி நம்ம ஊர்ல இப்படி ஒரு படிச்சவர், ஐயோ பேண்ட் ஷர்ட் போட்டு நீட்டா இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த அவர் மேல லவ் வருது. ஆனா அவர் அந்த கற்பழிக்கணும் அப்படின்ற ஆசை வந்து அந்த பொண்ணை தொட நினைக்கும் போது அந்த இடத்துல மறுத்துட்டு அதுக்கு ஒத்துக்காம அவரை புரிஞ்சுக்கிறார். அப்போ அந்த இடத்துல ஒரு தமிழ் இன பெண் எந்த சூழ்நிலையிலும் தன்னை கற்ப கல்யாணத்துக்கு முன்னாடி விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருப்பார். இப்படி ஒவ்வொரு விஷயமும் சொல்லலாம். அதே நேரம் படித்தவர்கள் எல்லாம் யோக்கியம் கிடையாது அப்படிங்கிறதையும் அந்த டாக்டரை வச்சு அதில் பதிவு பண்ணியிருப்பார். ஸோ இப்படி அந்த உணர்வுகள் இருக்கு இல்லையா? அப்போ முதல் படத்திலேயே தமிழ் பெண்கள் கிராமத்து பெண்களை அவ்வளோ ஈஸியாக நினைச்சிடாதீங்க, காதலிப்பாங்க. ஆனா ஒருத்தர் ஏமா நல்லவே இல்லை அப்படின்னு சொன்னா கற்பை கூட கொடுக்க மாட்டாங்க. காப்பாத்திக்கிட்டு கண்ணியமா வாழக்கூடிய தமிழ் பெண்கள் சொல்லி 16 வயதில் ஸ்ரீதேவி வச்சு அவர் சொல்லியிருப்பார். இப்படி அந்த கலாச்சாரம் சார்ந்த கேரக்டர்களை உருவாக்கி அவர் படங்கள் பண்ணியிருப்பார். அதே நேரம் அந்த சந்தைக்கு போகும்போது அவர் Kamalahasan அவருடைய அந்த சப்பானி கேரக்டர் நட உடை அந்த துண்டு அந்த வெத்தலை வாக்கு போடுறது, இது எல்லாம் கிராமத்து மனிதனுடைய பதிவு. அது எல்லா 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 ஊர்லையும் இருந்தாங்க, இருக்கிறாங்க. இப்போ ஒரு சில இடங்கள்ல இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த சந்தைக்கு போகும்போது அந்த பெட்டி எடுத்துட்டு போகிறது, அந்த நாட்டு கோழியை பிடிச்சிட்டு போகிறது, இது ஒரு சினிமாவில் ப்ராப்பர்ட்டி லிஸ்ட்டும்பாங்க. சினிமாவில் அது ப்ராப்பர்ட்டி லிஸ்ட்டு, ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டு வேலை செய்கிறதும்பாங்க. இது நான் சினிமா வார்த்தையில சொல்கிறேன். ஆனால் அது கூட அந்த தமிழர்கள் பயன்படுத்தல அன்றாட பொருட்கள். வெறும் மனிதர்கள் மட்டும் வாழ்றாங்கன்னு இல்லை, அவங்கள சுற்றி ஆடு மாடு கோழி என எல்லாம் அனைத்தும் இணைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்றவங்க தான் தமிழர்னு சொல்லி கதை உருவாக்கம் போனாலும் அவங்க பயன்படுத்துகிற அந்த பொருட்கள், அந்த வீடு வாசம் எப்படி இருக்கும், மற்ற மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, அங்கே கிராமத்துடைய அந்த சீன் எடுக்கும்போது கூட அந்த கிராமத்து மரங்கள், அந்த கிராமத்து செடிகள், அந்த கிராமத்து புல்வெளிகள், அதுதான் பேக்ட்ராப்பில் தெரியும். ஸோ ஒட்டுமொத்தமாக அவர் ஒரு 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 வாழ்வியல ஒரு இனத்துடைய அடையாளத்தை தான் பதிவு பண்ணியிருக்காரு முதல் படத்துல இருந்தே. அதே மாதிரி அங்கேயும் ஒரு மூர்க்கத்தனமான ஆட்கள் இருப்பான்னு சொல்லி அவர் Rajinikanth அவர்கள் நடித்த அந்த பரட்டை கேரக்டர், அந்த மாதிரி ஆட்களும் இந்த இனத்துல கற்பு கரசியா இருக்கிற ஸ்ரீதேவி மாதிரி இருக்கிற அந்த கேரக்டர் கூட அதே இனத்துல உள்ளவனும் மூர்க்கமானவனும் முரட்டு பயிலும் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருப்பார். அப்ப இன்னொரு 10,000 ஆண்டுகள் கழித்து பார்க்கும்போது என்ன சொல்லும், ஸோ இப்படியெல்லாம் மனிதர்கள் இருந்திருக்காங்க, ஓ இப்படிலாம் லவ் பண்ணியிருக்காங்க, ஓ இந்த பொருள் பயன்படுத்தியிருக்காங்க, ஓ அப்போல்லாம் 10,000 ஆண்டுகளுக்கு அப்புறம் நாட்டுக்கோழி இருக்குமானே தெரியாது, இப்பவே போச்சு, இது இல்லை, ஓ இதே நாட்டுக்கோழியா, ஓ இப்படிதான் சந்தைக்கு போவாங்களா, ஓ இதே வெத்தலை வெத்தலை மட்டும் இப்படி சிவக்குமா, அப்படி அந்த கேள்வியை எழுப்புறதுக்கு ஒரு பதிவு பண்ணியிருக்காருல. இது 10,000 ஆண்டுகளுக்கு அப்புறம் தமிழருடைய வரலாற்று ஆவணமாக இந்த படங்கள் பார்க்கப்படும். அதே மாதிரி Alaigal oyvathillai படம் பக்கா லவ் படம். ஆனா அதுல மதத்தை சொல்லியிருப்பார். மதம் அந்த அவங்க வேற கிறிஸ்டின் மதம், இவர் வந்து இந்து மதம், பிராமணர். அப்போ ரெண்டு பேருக்கும் காதல் வந்துடுது, அதுக்கு எதிர்ப்பு வருது. அப்போ கடைசியில அதை ஒருத்தர் சேர்த்து வைக்கிறார். என்ன கணக்குன்னா, இப்போ 10,000 ஆண்டுகளுக்கு அப்புறம் இதை எப்படி பார்ப்பாங்க? அப்போ 10,000 ஆண்டுகளுக்கு முன்பும் மதம் இருந்திருக்கு, கிறிஸ்டின் மதம் இந்து மதம் எல்லாம் இருந்திருக்கு. இப்படி மதம் மாறி காதலிக்கும் போது இந்த மாதிரி சாதி ரீதியாக, சாரி மத ரீதியாக பிரிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, தவறுன்னு போராடி இருக்காங்க. அப்ப அதுலேயும் ஒருத்தர் மனித நேயத்தோட சேர்த்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பதிவு இருக்குல்ல. மத பிரச்சனை என்பது இப்போ அங்க இன்னொரு 10,000 வருஷம் கழிச்சு ஒரு படத்தை பார்க்கும்போது, ஓ 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மத பிரச்சனை இருந்திருக்கு, இந்த படத்துல சொல்லியிருக்காங்களே, அது ஒரு மதம் சம்பந்தமான ஒரு ஆவண படமாக, வரலாற்று சான்றாக, கல்வெட்டாக பார்க்கப்படும் Alaigal oyvathillai படம். இப்படித்தான் அவர் பதிவு பண்ணியிருப்பார். அடுத்து வாங்களே, Vetham puthithu. Vetham puthithu ஜாதி, அடுத்து ஜாதியை தொட்டிருப்பார். அதுலேயும் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு கிராமம் பிராமணர்கள் இருந்தால் அவங்க வீடு எப்படி இருக்கும், என்ன மாதிரி ட்ரெஸ் அணிவாங்க, என்ன மாதிரி பட்டை போடுவாங்க, என்ன பூநூல் போடுவாங்க, என்ன சாமி வணங்குவாங்க, அதை தெளிவாக சொல்லிடுவார். தேவர் சமுதாயம் அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க என்ன அவர் படத்துல சொல்லியிருப்பாரு, என்ன மாதிரி மீசை, அது மீசையெல்லாம் இருக்கு பெருசாக தான் வச்சிருப்பாங்க, அது இப்போ இருக்குது, அதை கரெக்டாக கொண்டு வருவார். அவங்க உடுத்துகிற ஆடைகள், அவங்க உடுத்துகிற பொருட்கள், அவங்க வீடு எப்படி இருக்கும், அவங்க பயன்படுத்துகிற அந்த ஆயுதங்கள் சொல்லி அதை கரெக்டாக கதையில கொண்டு வந்துடுவார். இதுலேயுமே என்ன, ஜாதி விட்டு ஜாதி காதல் வந்துடுது, அதுக்கு எதிர்ப்பு வந்துடுது, அதில் பிரச்சனை வருது. அப்போ அதை சொல்றாரு. அப்போ 10,000 ஆண்டுகளுக்கு பிறகு திரும்ப 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தமிழர்கள் மத்தியில ஜாதியம் இருந்திருக்கு அப்படிங்கிறத இன்னும் 10,000 வருஷம் கழிச்சு தேடும்போது பாரதிராஜா ஐயா படத்தை பார்த்தா தெரியும். வேற எப்படி தெரியும்? 10,000 இப்போ ஜாதி சண்டை நடந்துச்சு, இப்படிலாம் ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்றதுக்கு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் இருக்க மாட்டாங்க. இல்லை எங்கேயாவது எழுதி வச்சிருக்கோமா? கல்வெட்டு இருக்குதா? இப்போ கிடையாது. ஆவணங்கள், அரசியல் அரசாங்க ஆவணங்கள் அழிந்ததுன்னு வச்சுங்களேன். இப்போ நெட்டு சாஃப்ட்வேர் எல்லாம் நிறைய வந்துருச்சு, யூடியூப்ல அது வந்து வந்துருச்சு. இதெல்லாம் 10,000 ஆண்டுகளுக்கு அப்புறம் இருக்குமா என்னன்னு தெரியாது. காலச்சூழல்ல எப்படி வேணாலும் மாறி போயிடும். ஆனா ஒருவேளை பாரதிராஜா ஐயாவுடைய படங்கள் தப்பிச்சிச்சுன்னா ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி அது பெரிய வரலாற்று ஆவணமா இருக்கும் அப்படிங்கிறதான் நான் கண்டுபிடிச்சது. அப்போ வேலமுதி படம் ஜாதி, அப்போ ஜாதி இருந்திருக்கு. அதுல ஒரு சின்ன பையன் கேட்பான், பாலுங்கிறது உங்க பேரு, தேவருங்கிறது நீங்க வச்ச பட்டமா அப்படின்னு சொல்லி. அப்போ அவருக்கு கன்னத்துல அடிச்ச மாதிரி போயிடும். அப்போ அந்த அவர் பயன்படுத்துற அந்த ஆயுதங்கள்லாம் தண்ணியில விழுகிற மாதிரி ஒரு சிம்பாலிக் ஷாட்டு காட்டியிருப்பார். அப்போ ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க? அப்பவும் ஜாதி பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த நாட்டில் அவன் என்ன சொல்லுவான்? அப்பவே ஒரு சின்ன பையன் கேட்டான், 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த தமிழினத்துல ஜாதி இருந்துச்சு, இப்பவும் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு மெசேஜ் வரும். அப்ப ஜாதியம் கூடாது அப்படிங்கிறத முன்னாடியே ஒருத்தர் சொல்லியிருக்கிறாருப்பா அப்படிங்கிறத அந்த Vetham puthithu படம் சொல்லும். அது ஒரு வரலாற்று சான்றா இன்னும் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் அது இருக்கும். அடுத்து வாங்க, அடுத்து வந்து Kizhakke pogum rayil. அவர் படங்கள்ல ஏதாவது ஒரு விஷயங்கள், பல விஷயங்கள் கரெக்டா இருக்கும், சில விஷயங்கள் ரொம்ப முக்கியத்துவம் படுறதா இருக்கும். நான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் வந்து அந்த கற்பை சொல்லியிருப்பார், அந்த இனத்தின் பெண்கள் கற்பான கற்பு, அதுதான் முக்கியத்துவம் உள்ளது 16 வயதிலே. இரண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அலைகள் மத பிரச்சனை சொல்லியிருப்பார். மூன்றாவது என்ன அப்படின்னா வேதம் புதிது படத்துல பார்த்தீங்கன்னா, அவர் படங்கள் முன்ன கூட ரிலீஸ் ஆயிருக்கலாம், நான் ஆர்டர் போய் சொல்றேன், ஜாதி விஷயத்தை பத்தி சொல்லியிருப்பார். அடுத்து வந்து கிழக்கே போகணும்னு ஒரு ரயில், Kizhakke pogum rayil படம், அதுல சுதாகர் Radhika அவங்க நடிச்சிருப்பாங்க. அதுல ஒரு தமிழருடைய கலாச்சாரம் ஒண்ணு இருக்கு. இயற்கையோட ஒன்றி வாழ்ந்தவன் தான் மனுஷன், சும்மாலாம் வாழ முடியாது. இயற்கைக்கு மனிதனுக்கு தொடர்பு இருக்கு. நான் இப்போ பாரதிராஜா ஐயாவை பற்றி ஒரு வீடியோ நான் போடுறேன்னா இதுவே இயற்கையோட ஆசீர்வாதம் பண்ணிட்டுன்னு அர்த்தம். சும்மாலாம் பேச முடியாது. எந்த செயலுமே இயற்கையோட அனுமதி இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. அப்போ எதுக்கு இதை இயற்கையோட சம்மந்தப்படுத்தி பேசுறேன்னா, அந்த படத்துல ஒரு சீன் வச்சிருப்பாரு. மழை ஓவரா பெஞ்சுக்கிட்டு இருக்கும், ஊருக்குள்ள தண்ணி வந்துடும், வெள்ளம் வந்துடும், மழை நிக்க மாட்டேங்கே அப்படின்னு சொல்லி ஒரு பதட்டம் வந்துகிட்டே இருக்கும். அப்போ என்னன்னா அந்த கொல்லிக்கட்டை எடுத்துட்டு போக சொல்லுவாங்க வெளியில. பெண்கள் நிர்வாணமா போகணும், போனா வந்து மழையெல்லாம் நின்றோம் அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது தமிழ்ல, தமிழ்நாட்டில் இன்னமும் இருக்குது. கொல்லிக்கட்டி எடுத்து காட்டினா மழை நின்றும். முன்னாடி அத்துமீறிய வெள்ளம் மழை வருகிற போது அந்த கொல்லி எடுத்துக்கட்டை காட்டி மேகத்திட்ட காட்டும் போது அந்த மலைகள் நின்றதாக சொல்லுவாங்க கிராமத்துல. அதை ஒரு காட்சிப்படுத்தி அதை வேறு ஒரு விதமாக காட்சிப்படுத்திருப்பார் Kizhakke pogum rayil படத்துல. ஒரு கலாச்சாரத்தோட பதிவை கதையோட சேர்த்து இன்னொரு மெசேஜ் சொல்றது. அதே நேரம் அந்த கதைக்கு ஏற்றவாறு ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அதுக்கு இதை பயன்படுத்தியிருப்பார். அப்போ அந்த அந்த கலாச்சாரங்கிறதுக்குள்ள ஒரு இனத்தோட கலாச்சாரம் கற்பனைங்கிறதே இல்லைங்க. அது எல்லாமே உண்மைய சம்பவத்தை உண்மையா நடக்கிறத பதிவு பண்ணவர் தான் பாரதிராஜா அவர்கள். பஞ்சாயத்து முறை இருக்கும், அதே மாதிரி எல்லா சாதியும் அந்த இதில் சொல்லியிருப்பார். அந்த கிழக்கே போகிற ரயிலையும் அது இருக்கும், பஞ்சாயத்து விஷயம் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த சாதி இவர் அதுலேயும் மெசேஜ் சொல்லியிருப்பார். எல்லா சாதியை பற்றி ஒரு பஞ்சாயத்து சீனில் சொல்லியிருப்பார். அப்போ சாதிங்கிறது எல்லா சாதிக்குள்ளேயே அவங்க சாதி பட்டா இருந்திருக்காங்கிறது அந்த பஞ்சாயத்து சீன் விளக்கும். இப்படி அங்கேயுமே ஒரு சமூக சீர்திருத்தத்தை பேசின ஒரு படமாக தான் Kizhakke pogum rayil இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் மரியாதை, அது ஒரு காதல் காவியம். காதல்ங்கிறது வெறும் 14 வயசு 20 வயசு 25 வயசுலாம் வரலாம் கிடையாது. சாகுற வரைக்கும் காதல்ங்கிறது இளமையாக தான் இருக்குங்கிறது தான் இலக்கியத்துல நான் படிச்சது. அதுதான் அது ஒரு இலக்கிய காதல். முதல் மரியாதை படம் அது சாதாரண காதல் கிடையாது. சிவாஜி ஐயாவுக்கும் Radhika அம்மாவுக்கும் நடந்தது ஒரு இலக்கிய காதல். இலக்கிய காதல்ங்கிறது பியூர் தங்கம் பாண்டியில 24 கேரக்டர் அப்படின்ற மாதிரி நான் நம்ம லோக்கல் ஸ்லாங்கில் பேசுகிறேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு பியூர் லவ் தான். எந்த சுயநலம் இல்லாமல், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னை மீறி வந்த காதல் தான் முதல் மரியாதை காதல். அந்த இலக்கிய காதலை காவியமாக்குனார்ல, அங்கே என்ன சொன்னார்? காதல்ங்கிறது வயசுக்கும் காதலுக்கும் சம்பந்தமே இல்லை. அது எப்படி சாக போது கூட காதல் வருங்க. அதே மாதிரி யாருக்கும் துரோகம் பண்ணியா வருது காதல், அதுக்கு ரீசன் வச்சிருப்பார். அவர் கண்ணி கழியாதவர் Sivajiganesan. அந்த படத்தை நல்லா உன்னிப்பா கவனிங்க, கண்ணி கழியாம வாழ்றாங்க அவரு. அது அப்படிதான் சொல்லணும் அந்த படத்தை. ஏன்னா அவருக்கு கல்யாணம், அந்த அம்மா வந்து Vadivukarasi அம்மா நடிச்சிருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்க மாமா தாய் மாமன் வந்து பிளாஸ்டிக் பேக்கில் வரும். இவங்க வந்து வீரபாண்டிய திருவிழாவுக்கு போய் சத்யராஜ் கூட வந்து லவ் பண்ணி அவர் கற்பழிச்சுட்டு போயிடுவார். அதனால குழந்தை பிறந்திருக்கு. அதான் கதை அதில் வரும் உள்ள மறைமுகமாக. அப்போது அவங்க மாமானை வந்து என்னை மானத்தை காப்பாற்றி அந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடியே பிள்ளை மாசமாயிருச்சு, வெளியில் சொன்னால் அசிங்கமாயிரும், அதனால நீ எப்படியாவது என் மாலை கட்டிக்கையா, நான் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன். அதை காலில் விழுகிற மாதிரி சிம்பாலிக் ஷாட் இருக்கு. அதை சிவாஜி ஒரு சீனில் சொல்லுவார் அந்த Vadivukarasi அடிக்கும்போது. அப்போ அதுக்கு ஏற்றுக்கணும். அப்போ ஒரு இனத்தினுடைய மனித நேயம் இருக்குல்ல, கௌரவம் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் அப்படிங்கிறத ஒரு மாமனாருங்கிற அந்த கேரக்டர் மூலமாகவும், கற்பு இழந்துட்டா அந்த சமூகம் எப்படி பார்க்குங்கிறத Vadivukarasi மூலமாகவும், ஆனா இது இரண்டையும் காப்பாத்துறது நம்ம மாமாவுக்கு கொடுக்குற மரியாதை அப்படின்னு சொல்லி ஒரு மனித நேயத்தை அங்க அந்த சீன்ல சொல்லி இப்படி பல உணர்வுகள் இருக்குல்ல, ஒரு கதையில எத்தனை உணர்வுகள் இருப்பாங்க. அவர் அதை ஏற்றுக்குவார், வெளியில சொல்லாமே வாழ்வார். அதுதான் அந்த சீன்ல சொல்லுவார். ஒரு வார்த்தை நான் சொல்லியிருப்பேனா நீ எவன்டே போய் திருவிழா வீரவண்டி திருவிழா போனோம், என் கூடயே படுத்துட்டு பிள்ளையோட வந்துட்டேன், என் மாமே சொக்கத்தங்க உத்தம புத்தனே, அது அந்த அந்த டயலாக்ல ரொம்ப நல்லா இருக்கும். சத்திய இன்னொன்று சொல்லுவார், நல்ல வார்த்தை, சத்தியசீலன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எதுக்கு சொல்றாருன்னா, சும்மா சாதாரண ஆளுக்கு போய் தன் வாழ்க்கையை இழக்க முடியாதா? இழக்க முடியாது. அப்ப டயலாக்லேயே சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் என் மானத்தை காப்பாத்தியான்னு காலில் விழுகும்போது அப்ப அதை காப்பாற்ற முடியல, அதை சிவாஜி செஞ்சிருப்பாரு. அப்ப அந்த அந்த உறவுகள் இருக்குல்ல, கௌரவத்துக்காக ஒருத்தன் போராடுறேன், கற்பை இழந்து அசிங்கமாய் போச்சே அப்படின்னு சொல்லி அவர் கெஞ்சுறாரு. மானத்தை காக்கிறதுக்காக தன் வாழ்க்கையை இழக்கிறாரு ஒருத்தர், அவர் தான் சிவாஜி. அப்போ நான் கட்டிக்கிறேன். அப்ப வெளி உலகத்துக்கு தெரியாம மூடி மறைக்கிறாரு. பொண்டாட்டி ஏற்கனவே இன்னொருத்தட்ட படுத்து பெத்த பிள்ளை அது அப்படிங்கிறது. ஊர் என்ன செய்யுது, அந்த சிவாஜி பிள்ளை நினைச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ படம் பார்க்குற நமக்கு என்ன, கண்ணி எரியாத ஒரு கற்புக்கு அரசன் தான் Sivajiganesan முதல் மரியாதை படத்துல. எப்படி அப்ப ஒரு இனத்துல எப்படியான ஒரு ஒழுக்க சீலெல்லாம் வாழ்றாங்கிறத முதல் மரியாதை சொல்லியிருக்காருல்ல. அவ்வளவு ஆண்டுகள் பொண்டாட்டி அவங்க சொல்லுவார், ஒரு தடவை உன் கூட நான் பேசியிருப்பேனா, உன் கூட படுத்திருக்கனா அப்படின்னு கேட்பாரு சிவாஜி Vadivukarasi அம்மாவை பார்த்து. அப்போ ஒரு சத்தியசீலன், அவர் மாமனார் சொன்னாரு, சிவாஜியே அந்த படத்துல சத்தியசீலன் தான். அப்ப அப்படிப்பட்ட மனிதர்கள்லாம் வாழ்ந்த இனம் இந்த மண்ணு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருப்பார். அப்படி அதை சொல்லும்போது அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து அந்த மகள் கேரக்டர் வந்து காலில் வந்து கதறி அழுவாங்க. ஐயோ அப்பா அப்படி செஞ்சுருக்காரு, எனக்கு இது வரைக்கும் தெரியாது, எல்லாத்தையும் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்படி யாரோ ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வாழ்ந்து இன்னொருத்தர் போய் லவ் பண்ணால் அது கள்ளக்காதலாயிரும். அதை அழகா ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. இவருக்கு லவ் பண்றதுல சாத்தியம் இருக்கு. அவர் வேண்டி விரும்பி Vadivukarasiயை கல்யாணம் பண்ணல, மாமனாருங்க கௌரவத்தை காப்பாத்தா கல்யாணம் பண்றாரு. ஆனா ஒரு நாளும் தொட்டது கிடையாது, வேற ஒரு பொண்ணை எட்டி ஏறெடுத்து பார்த்தது கிடையாது. ஒரு கற்புக்கு அரசனா வாழ்ந்த சிவாஜி அவர்கள் ஒரு பொண்ணு நல்ல பொண்ணா இருக்கு, அந்த பொண்ணு மேல ஈர்ப்பு வருது, காதல் வருது. இது நியாயமானதானே? இதுதான் இலக்கிய காதல். அப்படி ஒரு அந்த காதலோட உணர்வு எல்லா மனிதனுக்கும் ஒண்ணு, வயசுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதையும், மானம், கௌரவம், நீதி, நேர்மை, சத்தியம் அனைத்தையும் பேசின படம் முதல் மரியாதை. அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழக்கூடிய இனம் இந்த தமிழினம் அப்படிங்கிறத முதல் மரியாதையில அவரு சொல்லியிருப்பார். இது 10,000 ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்க்கிற போது, ஓ காதல் இப்படிலாம் இருக்குமா, அப்ப மனிதனுடைய உணர்வுகள் எப்படி இருக்கும், அப்போ அதையும் பதிவு பண்ணிட்டாங்க. இப்ப நான் சொன்னதுல எல்லாமே வந்துருச்சு, எல்லாத்தையும் சாதி, மதம், கற்பு, அதே போன்று காதல் எல்லாமே கொண்டு வந்துட்டார். அப்படி ஒரு படம் தான் முதல் மரியாதை. அடுத்து Kizhakku seemaiyile படங்களை பாருங்களேன். Kizhakku seemaiyile பார்த்தீங்கன்னா அதுல வந்து சினிமாவே இருக்காது. அண்ணன் தங்கச்சி உறவுனா என்ன அப்படிங்கிறத அருமையா பதிவு பண்ணியிருப்பார். ஒரு சீன் கூட அதுல இருக்கும். வெட்டிடுவேன் சோழ கழுதை அறுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ Radhika அம்மா வந்து விஜயகுமார் அவர்கிட்ட சொல்லுவாங்க, அவர் தான் அண்ணன் கேரக்டர், இது தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. வெட்டிடுவேன் வெட்டிடுவேன் அப்படின்னு சொன்னேன், நீ வெட்டு பார்ப்போம் அப்படின்னு இவர் விளையாட்டா சொல்லிடுற, வெட்டவா போகுது அப்படின்னு சொல்லி அண்ணன் வார்த்தையை தட்டக்கூடாதுன்னு விளையாட்ட சொன்ன வார்த்தையை கூட நம்பி டக்குன்னு வெட்டிடுவாங்க.
அப்படியே இருமாயே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு அதை கெட்டி, ஏன்தான் இப்படி சொன்னேன், நான் விளையாட்டு தானே சொன்னேன் அப்படின்னு. விளையாட்டு சொன்னாலும் எங்கள் அண்ணன் என்ன சொன்னா நான் கேட்பேங்கிற அந்த அண்ணன் தங்கச்சி உறவு இருக்குல்ல, அதை அழுத்தமாக சொன்ன படம் தான் Kizhakku seemaiyile. இப்போ பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பா எல்லாத்தையுமே சொல்லிட்டு வராரு அவர் சினிமாவில் எல்லா உணர்வும் சொல்லிட்டு இப்போ அண்ணன் தங்கச்சி உணர்வு குடும்பத்துக்கு வந்துட்டார். அப்படி ஒரு சொன்ன படம். அதே படத்துல அந்த தாய் மாமே உறவுங்கிறத ஒரு பஞ்சாயத்து சீன்ல சொல்லியிருப்பார். தாய் மாமன்னா என்னன்னு தெரியுமாடா அப்படின்னு சொல்லி அந்த சீனெல்லாம் இப்போ உள்ள ஜெனரேஷன் உள்ளவங்களாம் அந்த படங்கள் பார்க்கும்போது பார்க்கறது நல்லது. சும்மா அதாவது ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவார் அந்த பஞ்சாயத்துல, அசால்ட்டாக தூக்கிட்டு போட்டு போகிறதுக்கு தாய் மாமன்னு அப்படி இல்லைடா, அது திடீர்னு உனக்கு பிள்ளை ஊனமாக பிறந்து போயிடும், ஒருவேளை ஊனமான பிள்ளைய கட்டிக்க மாட்டான், கடைசியில் நான் இருக்கேன், என் தங்கச்சி என் மயனை நான் கட்டி கொடுன்னு சொல்லி அதுக்கு வாழ்வு கொடுப்பான். அதே மாதிரி காது குத்துலேருந்து சடங்குலேருந்து செஞ்சு அத்து இத்து பித்தா பணம் தான்டா தாய் மாமே. அது உண்மைதான். அது நீ ஒரு பாருங்களேன், நீங்கள் ஒரு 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 பையன் 3 அக்கா தங்கச்சி பிறந்துட்டா அவ்வளோதான். 3 அக்கா தங்கச்சிக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு ஃபுல்லாக இவன் தான் சீர் சீராட்டம் செய்யணும். அப்போ அந்த சபையில தாய் மாமன் வரலைன்னா அப்புறம் மரியாதை எங்க இருக்குது? அந்த உணர்வை, அந்த இனத்தோட உணர்வுகளை கொண்டு வந்தார்ல, இதுவே ஒரு வரலாற்று பதிவுகள். இது பாருங்க, இன்னும் 10,000 ஆண்டுகளுக்கு அப்புறம் பெருசா பார்க்கப்படும், பேசப்படும். அடாச்சா இப்படி ஒரு உறவா அப்படின்னு சொல்லி அப்படி அந்த படத்துல பண்ணியிருப்பார். அதே மாதிரி மாமா மச்சான், அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, அதே மாதிரி காதலு, தாய் மாமன் உறவு, தாய் உறவுன்னு சொல்லி அத்தனை விஷயத்தையும் சொல்லியிருப்பார். அதுல கோபம், ஈகோ, நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, எல்லாரும் ஒரே சாதிக்காரங்க, ஒரே ஊருக்காரங்க, பக்கத்து பக்கத்து ஊருக்காரங்க, ஒரே சொந்தக்காரங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மூர்க்கத்தனம், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த இளங்கத்தனம் எல்லாத்தையுமே கிழக்கு சீமை படத்துல பதிவிருப்பார். அதே கூட்டத்துல ஒருத்தன் பொம்பளை முன்னாடி சுத்தி எவ்வளவு கற்புக்கரசி வாழ்ந்த அந்த இனத்துல பப்பாட்டி வச்சுட்டு ஆடுற ஒரு கேரக்டரை பாண்டியன் பண்ணியிருப்பார். அது இருக்கிறாங்க, இனத்துல இருக்கிறாங்க, அதையும் பதிவு பண்ணியிருப்பார். அவர் எதையுமே தொடாம இல்லை, எல்லாத்தையுமே பதிவு பண்ணிட்டார். அப்ப கிழக்கு சீமையில படமும் இன்னும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு பிறகு பார்க்கிற போது ஒரு மிகப்பெரிய உணர்வுகளை, அண்ணன் தங்கச்சி உணர்வுகளை, மாமா மச்சான் உணர்வுகளை, அந்த மச்சாங்கிற உணர்வை சொல்லியிருப்பார். Nepolien அவர்களுக்கும் விஜயகுமார் அவர்களுக்கும் அந்த மச்சான் சண்டை வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாப்பிள்ளை மச்சான் எப்படி இருக்குங்கிறத கிழக்கு சீமை படம் பார்த்தா போதும். அதே மாதிரி அண்ணன் தங்கச்சி உறவும் கிழக்கு சீமை படத்தை பார்த்தா போதும். அதே மாதிரி கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் அடிச்சு அனுப்பிடுவார் Nepolien. அப்போ எனக்காக விட்டு கொடுத்துருந்தேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயம் கேட்கும் போதெல்லாம் தங்கச்சிக்காக விஜயகுமார் விட்டு கொடுப்பார். அதுதான் உடன்பிறப்பு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இப்படிப்பட்ட உணர்வுகளை எல்லாம் பதிவு பண்ணி இப்படிப்பட்ட மனிதர்கள், இப்படிப்பட்ட இருக்கிற இனம் தான் இது, இப்படிலாம் வாழ்ந்தாங்கிற அந்த வாழ்க்கையோட முறையை பதிவு பண்ணது வந்து ஒரு வரலாற்று சான்று. அது வெறும் திரைப்படம்னு கடந்து போக முடியாது. அவருடைய படங்கள்லாம் அரசாங்கமே பாதுகாக்கணும். அரசாங்கம் பெட்டகத்துல, முக்கியமான பெட்டகங்கள்ல பாரதிராஜா ஐயாவுடைய படங்களை பாதுகாக்கணும். குறிப்பா தமிழ்நாடு அரசு அதை முன்னெடுக்கணும். ஏன்னா அவர் செஞ்சிருக்கிற அந்த படங்கள் வந்து சாதாரண படங்கள் கிடையாது. அது ஒரு வரலாற்று பதிவு. 50 ஆண்டுகால ஒரு கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம், இப்ப திருக்குறளை படிக்க முடியல, திருவள்ளுவர் எப்போ எழுதினாரு சொல்லி 1 கோடி ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த இனம் எப்படி வாழ்ந்தது, என்ன பொருளை பயன்படுத்தினாங்க எப்படிங்கிறத அவருடைய படங்கள் பார்த்தாலே போதும்யா. வேற கல்வெட்டும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. அப்படிப்பட்ட படங்கள் தான் பதிவு. படம்னு சொல்லக்கூடாது, அது வரலாற்று கல்வெட்டுகளை பதிவு பண்ண ஒரு பாரதிராஜா. இப்போ நான் டீட்டெயிலாக ஏன் பேசுகிறேன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ பார்த்துட்டு கூட அவருடைய படங்களை பாருங்க, பார்க்குறவங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கருத்தம்மா. கருத்தம்மாங்கிறது தேனி பகுதியில் அந்த பெண் சிசு கொலை அப்படிங்கிறது, பெண்கள் பிறந்துட்டா அவங்களுக்கு வந்து செலவு அதிகமாக இருக்கும். அது காதுகுத்துலேருந்து வயசுக்கு வந்ததுலேருந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி சீர் சீராட்டு கொடுத்த நகையை போட்டு கட்டி கொடுக்குறதுக்குள்ள ஒரு கிராமத்தில் சாமானிய மனிதன் மிகப்பெரிய தொல்லைக்கு கஷ்டத்துக்கு போயிடுவான். நிறைய பெண்களை கல்யாணம் பண்ணி கொடுத்து நிறைய கோடீஸ்வரன் ஏழையாகவும் போயிருக்காங்க கிராமங்கள்ல. ஸோ அது அந்த பிரச்சனை, அது ஒரு விஷயமா வச்சுக்கிட்டு பெண் குழந்தைகளை கொன்றுவாங்க அப்படிங்கிறது நடந்திருக்கு ஒரு காலத்தில். கள்ளிப்பால் கொடுத்து கொன்றுவாங்க அப்படிங்கிறது தேனி பகுதியில் நடந்திருக்கிறது. அந்த படத்தில் பதிவு பண்ணுறாங்க. அதான் பெண் சிசு கொலை அப்படிங்கிறது. அது கூடாது. அதை எப்படி சொல்லியிருக்காரு, நீ கொண்டு இல்லை இப்படியா கொண்டது, நீ கொல்ற அந்த குழந்தை ஒரு கட்டத்தில் அது டாக்டரா வந்தா என்ன நடக்கும், அதுதான் அந்த படம். கடைசியில் அவங்க தகப்பனுக்கே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற மாதிரி வச்சிருப்பார். இப்படிப்பட்ட பிள்ளையை போய் கொல்றீலையா, அந்த செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு அந்த மெசேஜ். கருத்தம்மா படம். எதுக்கு கொல்ற? பெண்ணுன்னா கட்டி கொடுத்து ஒருத்தர் நகை மட்டும் கட்டி கொடுத்து கொடுத்து கொடு சோறு பொங்கலுக்கு மட்டும்தான் பெண்ணா? அப்படி பயன்படுத்தி தானே அந்த பிள்ளைய பெண் சிசு கொலை பண்றீங்க. ஏன் அந்த பிள்ளைய படிக்க வச்சு டாக்டர் ஆகக்கூடாதா, இன்ஜினியர் ஆக்கக்கூடாதா, அரசியலுக்கு வரக்கூடாதா? அப்படி யோசிச்சு டாக்டரா இருந்தா என்ன பண்ணுவேன், நாளைக்கு உனக்கு வைத்தியம் பார்க்க முடியா அப்படின்னு அந்த இனத்துக்கு ஒரு செருப்படி கொடுத்து ஒரு பதிவை பண்ணியிருப்பார். அந்த படம்ல சாதாரண படம் கிடையாது. இதெல்லாம் பிற்காலத்துல வந்து ஸோ இது ஒரு விஷயமா அப்படி பார்க்கப்படும். என்ன கேட்டா பாரதிராஜா ஐயாவை இன்னும் கொண்டாடப்படலை. அவர் வந்து பெருசா கொண்டாடப்படணும். அது இந்திய அரசாங்கமும் செய்யலை, தமிழ்நாடு அரசாங்கமும் செய்யலை, தமிழ் சினிமாவில் உள்ளவங்களும் செய்யலை. அவருடைய படங்கள் வந்து இப்ப இவ்வளவு விஷயம் பேசுறதில்ல, இவ்வளவு இதெல்லாம் தெரியும், இது நான் இதை விட கம்மியாக தான் நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் புள்ளி விவரமா டீட்டெயிலாக போனோம்னா வேற மாதிரி அந்த அவருடைய படங்களை பிரிச்சு பிரிச்சு பேசலாம். அப்படி எல்லா உணர்வுகளையும் இப்ப பாருங்க, எத்தனை படம் நான் பேசியிருக்கேன், விட்டு போன படங்கள் நிறையா. இதுல அனைத்து உணர்வுகளையும் கொண்டு வந்துட்டார். அனைத்து உணர்வு, கற்புல இருந்து பெண் சிசு கொலையில இருந்து, அதே மாதிரி ஜாதி மதம், அண்ணன் தங்கச்சி உறவு, மாமா மச்சான் உறவு, மைனர் சேட்டை எல்லாத்தையுமே அவர் பதிவு பண்ணிட்டார். அதே மாதிரி 1980 காலகட்டத்திலாம் பெண் அடிமைத்தனம் இருக்கத்தான் செஞ்சது. பெண்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடாது, படிக்கக்கூடாது, வீட்டில் சமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. புதுமை பெண்ணுன்னு ஒரு படம் பண்ணார். புதுமை பெண், Revathi பாண்டியன் நடிச்சிருந்தாங்க. அதுல வந்து வீட்டில் மாமியார் டார்ச்சர், சில தொல்லையில் Revathi தவிப்பாங்க. ஒரு பொறுத்து பொறுத்து பார்ப்பாங்க. ஒரு கட்டத்தில் குடும்பத்தை தூக்கி போட்டு நான் வேலைக்கு போறேன்னு கிளம்புவாங்க பாருங்க. அது ஒரு பாட்டு போட்டிருப்பாரு, ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே, வேற மாதிரி இருக்கும். அப்போ பெண் அடிமையே அதையும் சொல்லிட்டாரு பாருங்க. சினிமாவை எப்படி ஆக்கப்பூர்வமா பயன்படுத்திருக்காரு. பெண் அடிமைத்தனம் இருக்கக்கூடாதுங்கிறத ஒரு சினிமா பதிவு மூலமா தூக்கி வீசிட்டு வந்துட்டாரு. என்ன கேட்டா இப்பெல்லாம் பெண்கள் நிறைய வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்சு புதுமை பெண் படமா கூட இருக்கலாம், இருக்கும். அந்த படம் பார்த்துட்டு நிறைய தாய் தப்பன் பிள்ளைகளை படிக்க வைக்கணும்னு நினைச்சிருக்கலாம். கருத்தம்மா படம் பார்த்துட்டு பெண் சிசுவை கொல்லக்கூடாது, பெண் பிள்ளைகளும் நாளைக்கு நல்லா வேலைக்கு வரும், நம்மளை காப்பாத்துங்கிற நம்பிக்கையை நிறைய தாய் தகப்பனுக்கு வந்திருக்கலாம். அப்படி ஒரு சமூக மாற்றத்தை உருவாக்கி பதிவு பண்ணவர் தான் பாரதிராஜா. இது பிற்காலத்துல ஒரு 10,000 20,000 எவ்வளவோ ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்த்தாலும் கூட மிகப்பெரிய இனம் இந்த மண்ணில் எப்படி வாழ்ந்திருக்கு, எப்படியெல்லாம் அவங்க பண்பாடு கலாச்சார வாழ்க்கை முறைகள் இருந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு வரலாற்று ஆவணமா திரைப்படங்கிற பேர்ல பதிவு பண்ணவர் பாரதிராஜா அவர்கள். அவர் ஒரு மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர், வரலாற்று ஆய்வாளர். அவர் இப்போ கொண்டாடப்படாட்டாலும் ஒரு காலத்தில் இன்னைக்கு நம்ம ராஜராஜ சோழனை வந்து கொண்டாடுறோம்ல, அந்த ஆச்சரியத்தை பார்த்துட்டு எப்படி அதை கட்டினாரு அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி அப்போ கூட பெருசா கொண்டாடி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதை என்ன சொன்னா, அந்த உள்ளூர்ல விளைஞ்ச காய்கறி உள்ளூர் மார்க்கெட்ல விலை போக ஆரம்பிப்பாங்க. அது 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 நிறைய இடங்கள்ல அது நடக்குது. பாரதிராஜா நம்ம ஊருக்காரு, நம்ம தமிழர் இந்த இருக்காரு சென்னையில அப்படின்னு அசால்ட்டா நினைக்கிறாங்க. அவருடைய புகழ் வேற வெளிநாட்டெல்லாம் இவர் பிறந்திருந்தாருன்னா, வேற வேற வெளிநாட்டுல இந்த மாதிரி படங்கள் எடுத்திருந்தா வேற மாதிரி ஆயிருக்கும். அமெரிக்கா வெளிநாட்டுக்காரங்க கொண்டாடி இருப்பாங்க, உச்சத்துல கொண்டாடி இருப்பாங்க. அப்படிப்பட்ட பட சினிமான்னு நான் சுருக்க நான் வார்த்தை வர மாட்டேன். சினிமா கிடையாதுங்க, அது ஒரு பெரிய வரலாற்று பதிவு, கல்வெட்டு செதுக்கியிருக்காரு. அவர் இனத்தின் அடையாளத்தை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இதுதான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு இந்த மண்ணில் பிறந்து ஒரு எல்லாருக்கும் பெருமையான விஷயம் என்னன்னா, பாரதிராஜா ஐயா சினிமாவை நன்கு பயன்படுத்தி வெறும் கமர்ஷியலுங்கிற பேர்ல வெறும் பணம் புகழ் மட்டும் இல்லாமல் பிற்காலத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பதிவாக பண்ணினவர் ஐயா பாரதிராஜா அவர்கள். இது ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறமும் இவர் படங்கள் பாதுகாக்கப்பட்டால், அரசாங்கம் மூலமாக பாதுகாக்கப்பட்டு வைத்திருந்தால், இவர் படத்தை பாதுகாப்பது சினிமாவை பாதுகாப்பது மட்டுமல்ல, ஒரு இனத்தின் அடையாளத்தை பாதுகாப்பது. அதை அரசாங்கங்களோ இல்லை இந்த சினிமாவில் இருக்கக்கூடிய எத்தனையோ இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், மூத்தவர்களாக இருக்காங்க, அதற்கு உண்டான ஏற்பாடுகளை செய்து அவருக்கு உண்டான அந்த மரியாதை, ஒரு பாராட்டு விழா, ஒரு விழா எடுக்கணும். அதை யாருமே செய்ய மாட்டேங்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இப்போ நான் பேசின ஃபுல் வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் அது தோணும். ஸோ அப்படிப்பட்ட மாபெரும் ஒரு வரலாற்று பதிவாளர். நான் படைப்பாளி, சினிமா டைரக்டர் சொல்ல மனசு வர மாட்டேன். வரலாற்று பதிப்பாளர் அவர், வரலாற்று ஆசிரியர், வரலாற்று ஆய்வாளர், ஆராய்ச்சியாளர். அப்படிப்பட்ட மாபெரும் மேதை பாரதிராஜா ஐயா அவர்கள். ஸோ அவர் படங்கள் பிற்காலத்தில் தமிழ் இனத்தின் வரலாற்று சான்றுகளாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.